கியூட்டா இருக்க பாரு. Good girl. அவனை என்ன ஃபாலோ பண்ண மாட்டான். அனுப்புறோம். ஏய், இவனை மாட்டி
என்ன சொக்கா வர வர ஸ்டைலா போடுறாரு இவர் தான் ட்ரெஸ்.
இவனை போட்டு கொடுக்கணும்டா.
ஆரஞ்சு ஸ்டைலா போட ஒரே ஆயிட்டாரு.
இதா பாரு.
ரிக்கி காலை மட்டும் கொஞ்சம் நவுத்திக்கோ.
அவனை இங்க வர்றா டேய் புனிதே.
வந்ததே லேட்டு. வந்த உடனே ஆரஞ்சு ஆப்பிள் எடுத்து சாப்பிட வந்திருக்கியா?
என்ன பண்றா?
இல்லடா
புரோட்டீன்ஸ் தானே?
என்ன ராஜா?
நல்லா தான்டா.
புரோட்டீன்ஸா?
டேய் டேய், இருடா இருடா இருடா, எல்லாம் நமக்கு தான்டா.
வீடு கட்டிட்டேன்டா. வீடு கட்டிட்டியா?
ஒரே நிமிஷம் இருடா.
சரி, ஒண்ணு எடுத்துக்கிறேனே.
இல்லடா. டேய் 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 விளாட.
சரி, ஒண்ணே ஒண்ணு.
பாதி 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 அதோட
சரி, எதுக்கு
சரி அதை கொடு.
ஒரே ஒன்று சாப்பிடல, பசிக்குது ப்ரோ, டயர்டா இருக்கு ப்ரோ.
சொல்றதை கேளுடா. நம்மளுக்கு தான்டா. ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கடா. நம்மளுக்கு தான்டா, நம்மளுக்கு தான்டா.
சாப்பிட்டியா?
ஏய் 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 ப்ளீஸ்.
ஏய்
கல்யாணமா?
என்ன சொல்றீங்க?
எடிட் விடுங்க, எடிட் விடுங்க. Surprise surprise.
ஏன்டா நீ இவ்வளவு அவசரப்படுற?
இங்க பாரா காலே.
போடு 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 போடு. எடுத்துக்க, இதெல்லாம் கண்கொள்ளா காட்சி.
வேணாம்டா.
அவன் ஃபர்ஸ்ட்ல இருந்து எட்டி கூப்பிடுங்கடா கூப்பிடுங்கடா.
தண்ணி அடித்து.
அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு பத்திரிக்கை கீழே விழுந்துச்சுனாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவசரம் பார்த்தா அது சரியாவே ஆடி ஆடி இருக்கு. இதுக்கப்புறம் என்ன அவசரமா என்ன ஆச்சு? குழந்தை பிறந்திருக்கா?
யாரு?
ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
அண்ணா
கல்யாணம் ஓகே, ஏன் வெக்கப்படுற?
ஏன் வைக்கப்படுற?
ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சின்ன தம்பியில வந்த மாதிரி எனக்கு இப்ப கல்யாணம் வீடு சுத்தி இருந்தா சூப்பர். பிடி யாரோ பிடி மாஸ்டர் கல்யாணம். பிடி யாரு?
பிரகதீஸ்வரன் பொண்ணு பேரு.
பிரகதீஸ்வரன் பி தாமுவா?
ஆமா, திரிஷா.
திரிஷா. திரிஷா தமன்னாலும் சொல்ற, நான் தூக்க மாட்டேன். பத்திரிகை செமையா இருக்கா?
செம்மையா இருக்காங்க பிரகதீஸ்வரன்.
Wedding ceremony Sunday 26 October. அதாவது ஜென்ரலா ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, ஒரு பழந்தட்டோட போய் மீட் பண்ண, அதுக்கு ஆம்பியன்ஸுக்கு ஒரே ஒரு ஆப்பிள்,
இல்ல இன்னொரு
2 ஆப்பிள், 4 ஆரஞ்சு, ஒரு 4 பழம். சூப்பர் சூப்பர். பழம் கூடவே இருந்திருக்கான், நமக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ஊர்ல ஒரு வார்த்தை கூட சொல்ல, என்கிட்டே கூட சொல்ல.
பிரகதீஸ்வரன் சன் ஆஃப்
அப்பா
என்ன உங்க அப்பா பேர் என்ன? நந்தனமா? நந்தன நந்தன சபாபதின்னு போட்டிருக்கு.
நடன சபாபதி.
உங்க அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் என்ன?
நடன சபாபதி இந்த இடத்துல
ஏய், ஏன் எல்லாருமே
லவ் லவ்
டேய்,
என்னடா
ரொமான்ஸ்.
இவன் என்ஜாய் பண்றதால என்னால முடியல.
4 நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அமைதியா வா சூ எல்லாத்தையும் மூடின்னு கல்யாணம் பண்ற வரைக்கும் அமைதியா இரு.
இல்ல சாப்பிட விடுவேன் நான்லாம்.
என்ன
இப்படி விட்டு விட்டுதான் நீ இப்படி நிக்கிற, தெரியுதா?
நான் டென்ஷன் ஆகுது.
இதுக்கு முன்னாடி நல்லாதான் இருந்த கப்புலா வண்டியில வரும்போதே டபுள், அதாவது இனிமேல் உனக்கு டபுள்ஸ் வரவே முடியாம
இல்லண்ணே
சாரி தான் பண்ணிக்கிறேன்.
வண்டியிலே சிங்கிள்ஸ் வர மாதிரி ஆயிட்ட. தம்பி பாத்துக்கங்க, கூடவே தான் இருந்தான்.
இவன் அண்ணா
உன்னை விட சின்ன வயசா
பாக்குறது
இல்ல இல்ல 30 30
இவரோட பாஸ் மாடல் இருக்கேன்.
இப்ப என்ன உனக்கு 30?
30 31.
கல்யாணத்துக்கு சரியான வயசு 28, 20.
அண்ணே, 21 தானே சரியான வயசு.
பரவாயில்ல. இதெல்லாம் என்ன சொல்லுவீங்க அப்பனா?
முத்துன கத்தரிக்கா. அண்ணா அண்ணா இரு ஒரே நிமிஷம், ரொம்ப நேரம் அவளால நின்னு பேச முடியாது,
அண்ணா
ஓ, அது வேற.
உக்கார வைங்க.
தான் பொண்ணு பார்த்தானுங்க, உள்ளூர்ல பார்த்தாங்க, வெளியூர்ல பார்த்தாங்க, உங்க அதான் ஒரே ஜாதியில பார்த்தாங்க, ஒரே மதத்துல பார்த்தாங்க.
ஆமா
ஒரே
இல்ல இப்படி அவங்க அம்மா இப்படி நீ ஆம்பளை இருந்து யாரும் இழுத்துட்டு வாடா அப்படின்னாங்க.
ஆம்பளையா இல்லையே.
அண்ணா அண்ணா சத்தியமா வீடு யாராவது கட்டினா தங்கத்துக்கு தானே கட்டுவாங்க. வீடு கட்டினாவது பொண்ணு கொடுத்துருவாங்க, வீடே கட்டல.
ஒருத்தர் பத்திரிக்கை வைக்கும் போது இவ்வளவு வயிறு தனியா கூட பேசிக்கலாம், உனக்கு புரியுதா?
இப்ப இங்க எதுவும்
அவனுக்கு கஷ்டம்.
கரெக்டா இன்னும் 10 செகண்ட்ல பத்திரிக்கை பத்தி எரியும்.
அது பத்தினி சாபம் தான் பத்தும்.
ஒரு பத்தாது.
இவன் சாபம் எங்க எங்க ஒரு சொல்லிருக்கேன்.
எங்க ஒரு நிமிஷம்
கல்யாணமா
சத்தியமா மாடு இருக்கேன்.
என்னத்துக்கு உங்க கூட சேர்ந்து எங்களுக்கும் ஒரு மாதிரி தான்
இல்ல நான் பாக்குறதுக்கு
நல்லா இல்ல, அசிங்கமா இருக்குங்க.
உள்ள வேலை இருக்கா எனக்கு? என்ன
காதல் சண்டை பண்ண
எல்லாமே
இதுக்குதான் பொண்ணு கிடைக்க முடியும். பைத்தியக்காரன் மாதிரி எவனா பொண்ணு கிடைக்கணும்னு எந்திரிச்சு தன்னாலே ஜம்பிங் ஜாக்ஸ் எல்லாம் போடுவானா?
இல்ல உடம்பு கரெக்டா வச்சிருக்கேன்.
இல்லையே, சுகர் விட்டுட்ட.
சுகர் விட்டுட்டு உங்க கூட சேர்ந்து சுகர் விட்டுட்டேன். வீட்டுல பொண்ணு பாக்குறாங்க, 10-12 பொண்ணு பாத்துட்டாங்க.
உனக்கு அதான் நீ லவ் பண்ணில அந்த பொண்ணு ஏன் உன்னை விட்டு போச்சு?
ஆமா நான் வந்து கரெக்டா புரிஞ்சுக்கலாம் அவங்க. அப்புறம்
5 பொண்ணுங்களோட தொடர்பு
அப்புறம் ஏன் அந்த பொண்ணு லவ்?
அந்த பொண்ணு உண்மையா ஒருத்தர் லவ் பண்ணிச்சு.
அப்புறம் நீ அந்த பொண்ணை லவ் பண்ண, இது தப்பு இல்ல.
எனக்கு
அதை விடுங்கண்ணே.
சொல்லுங்க.
பாருடா, கைய குடுறா,
உட்கார வைங்க.
புது மாப்பிள்ள புது மாப்பிள்ள
சாதிச்சிருக்காரு, சாதிச்சு கல்யாணம் வரைக்கும் வந்திருக்காரு.
பொண்ணு எந்த ஊரு?
பாத்தீங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் மூஞ்சி மூக்கு மேலே போறவங்க மேல இப்படி பண்ணிட்டு
பரவாயில்ல, அவன் கல்யாண மாப்பிள்ள, அவன் என்ன வேணாலும் பண்ணலாம்டா.
நான் விடுங்க, வக்கீல் வக்கீலாத மேல விடுங்க.
கண்ணு வேண்டாம்.
எவ்வளவு பேர் இந்த மொய் வச்சிருக்கேன், கல்யாணம் வச்சிருக்கேன், ஃபேமஸ் எல்லாம் பட்டேன். எனக்கு ஒரே விஷயம் தெரியல, நான் நல்லதான் பண்றேன், எல்லாம் பண்றேன்.
இவரு மீடியால இருக்க அப்படின்னு சொல்லி பொண்ணு தர மாட்டாங்க.
சொல்றா, உங்கள்கிட்ட சொல்றேன், நீ என்ன மீடியா?
மீடியால
சோசியல் மீடியா
ஏய், சோசியல் மீடியா
இன்ஸ்டாகிராம்ல மீடியா நினைச்சாங்க.
ஃபர்ஸ்ட் முதல் பொண்ணு விட்டாங்க.
இப்ப நீங்க இப்ப ஓப்பனா சொல்றேன், இப்ப நீங்க மாமனார்னா நான் இப்ப நான் யார்?
நான் தான் மாமனார். அதான் எனக்கு 2 பொண்ணு, அங்கவை சங்கவை.
எது அந்த பொண்ணு? இந்த பொண்ணு சுமாரா இருக்கு, நான்
இவன் மூஞ்சிக்கு அதிகம் தான்.
<laughs>
சரி, இப்ப நான் வந்து
அங்கவை உட்காரி, சங்கவை உட்காரி, யார் இருக்குடி?
அப்பா எனக்கு எப்பப்பா கல்யாணம் பண்ணி வைப்பீங்க?
கூடிய சீக்கிரம் தங்கம். என்னடி மாப்பிள்ளை வர டைம் ஆயிடுச்சு.
அப்பா இதை பிரிச்சு கொடுப்பா.
இதை வேற பிரிச்சு வேற போடுவாங்க.
Excuse me, excuse me, may I come in?
கூஸ்மியா? யாருங்க நீ?
Excuse me, may I come in?
அது உள்ள வரதுக்கு முன்னாடி கேட்கணும் சார், வீட்டுக்குள்ள வந்து கேட்க கூடாது.
Excuse me, may I come in?
வாங்க, அந்த ஃபேனை கொஞ்சம் போட்டு விடுங்க.
அப்பாவோட காமெடியே காமெடி தான்.
ஓகே, நீங்க கிளம்பலாம்.
சார், நான் ஃபேன் போட வரல சார்.
பால் போட வந்தீங்களா?
பேப்பர் போட
பேப்பர் போட வந்தீங்களா? பேப்பர் போட்டு கிளம்புங்க, மாப்பிள்ளை வர டைம் ஆயிடுச்சு.
இந்த காஸ்டியூம் பார்த்தா பேப்பர் கொண்டு வந்த மாதிரி தெரியுது.
இல்லையா, சைவனை செய்யற மாதிரி தெரியும்.
No sir.
No sir, சொல்லுங்க சார்.
இல்லை, ஆக்சுவலி நான் என்னன்னா, நான் வந்து உங்க வீட்டு பின்னாடி தான் இருக்கேன்.
நீங்க வந்து இருந்துட்டு போங்க.
என் பேர் அதிர்ச்சி அருண், தெரிஞ்சிருக்குமே?
தெரியாது
சரி ஓகே. நான் ஒரு செலிபிரிட்டி.
எந்த இடத்துல?
எந்த இடத்துலயா? எல்லா இடத்துலயுமே.
எல்லா இடத்துலயும்
எஸ். கதவை திறந்து ஓபன் பண்ணி நான் கால் எடுத்து வீட்டு இருந்து வாசல்ல வச்சுன்னு வையேன்.
கடங்காரெல்லாம் சுத்திடுவான்.
இல்ல இல்ல இல்ல, மக்கள் சூழ்ந்துருவாங்க.
சூழ்ந்து செருப்பாலே அடிப்பான்.
இல்லங்க, இல்ல,
இருங்க, மாப்பிள்ளைய பேச விடுவான்.
போனை எடுத்து கூட்டம் ஓடியாருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் பெரிய ஃபேமஸ்.
தெரியாதுங்க எங்களுக்கு, மாப்பிள்ளை வர டைம் ஆயிடுச்சு.
அப்ப நீங்க சோசியல் மீடியா யூஸ் பண்றது இல்ல, இன்டர்நெட் பாக்குறது இல்ல, டிவி பாக்குறது இல்ல.
பாக்குறது இல்லைங்க, பாக்குறது இல்லைங்க, பாக்குறது இல்லைங்க.
எஸ், எதுவுமே பாக்குறது இல்லையா? ஹாட் ஸ்டார் பாக்குறது இல்லையா? நெட்ஃபிளிக்ஸ்?
இல்ல டிவி இல்ல, என் பொண்டாட்டி இருக்கா, அவ பார்த்தது கொஞ்சம் சாஃப்டா தான் இருப்பா.
ஓகே. பட் இது
ட்ரிபிள் ஹெச் மாதிரி டக்குன்னு ஸ்மாக் போட்டுருவா, வெளில போயிடுங்க.
இருங்க, நீங்க எது பார்க்கலாம்னு பரவாயில்ல, இனிமே நீங்க என்ன பார்த்துட்டு தான் இருப்பீங்க.
ஏன் வெளில ஏதாவது போட்டோ மாட்டிருக்காங்களா?
இல்லைங்க, பேனர் போட்டோஸ் எல்லாம் வச்சிருக்காங்க.
செத்துட்டாரா?
செத்துட்டீங்க.
சாவலங்க. இருமா, உனக்காக தான் பேச வந்திருக்கேன்.
இது இல்ல, இவங்க தான் அம்மா, இது பொண்ணு.
இருமா, சார் நான் ஒன்னே ஓப்பனா சொல்லிடுறாரு. எனக்கு வந்து இல்ல சார், எனக்கு எல்லாமே இருக்கு சார்.
எல்லா வியாதியும் இருக்கு.
எனக்கு நான் ஒரு செலிபிரிட்டி.
என்னென்ன இருக்கு? கார் லோன் இருக்கு, பைக் லோன் இருக்கு.
செலிபிரிட்டி.
அப்பா 10 மாப்பிள்ளை 0.
உன் மாப்பிள்ள நானும் ஆரம்பிக்கிறேன். ஓகே, நான் சொல்றேன் சார்.
சொல்லுங்க சார்.
சொந்த வீடு இருக்கு, காரு, லோனு, ஒரு லோன் கிடையாது.
இல்ல உங்களுக்கு ஆ ஆ ஆ யாரு
மீடியால ஒர்க் பண்றேன். மீ வெயிட் வெயிட் வெயிட், நான் எங்க ஒர்க்
அப்பா வேற மாப்பிள்ளை வர சொல்லுங்கப்பா.
இந்த மாப்பிள்ளை ரிஜெக்டட், வேற மாப்பிள்ளை வாங்க.
சார்? இது சித்துக்குமார் வீடா?
சித்துக்குமார் மியூசிக் டைரக்டர் பக்கத்து தெருல இருக்கு.
அப்படியா? இது ராம்குமார் வீடா?
இது ராம்குமார் ராட்சசன் டைரக்டர் இந்த தெருல இருக்கு.
ஓகே. சித்துன்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு மனுஷன் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில கஷ்டப்பட்டு ரெண்டு பொண்ணுங்களை வளர்த்து,
மிடில் டாஸ்க் டாஸ்மார்க்.
இல்ல இல்ல சொன்னாங்க என்கிட்ட, இந்த ஊர்லயே அவரு தான் பொண்ணு வளர்க்கறதுல ஒரு கிரேட் ஹியூமன் பீயிங்ஸ் கேள்விப்பட்டேன், சித்துக்குமார்னு.
என்ன சொன்னாங்க? கை கொடுங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்?
எஸ், ஆக்சுவலா நான் வந்து ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகே ஓகே.
ஓகே, நல்லா படிச்சிருக்கேன்.
இப்ப ஐடில எல்லாரும் வேலையை விட்டு தூக்குறாங்களே, என்ன பண்றீங்க?
எஸ் சார். ஆனா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் சார். நான் வேலை செய்யல சார்.
அப்ப நீங்க ஐடி கம்பெனில வேலை செய்யல, வெளில போங்க,
இல்ல இல்ல, பட் பிசினஸ் ஒழுங்கா ஓடல சொல்லிட்டு திருப்பி IT company போக ஆரம்பிச்சிட்டேன் சார்.
சொல்றாருப்பா.
திரும்ப போயிடு. ஓகே.
எஸ் சார். மாசம் 75,000 சேலரி வாங்குறேன் சார்.
உங்களுக்கு எவ்வளோ?
எனக்கு 25,000 சார்.
ஓகே, உங்க கம்பெனியே மொத்தமா 75,000.
75,000 சம்பாதிக்க சார். நான் ரொம்ப நேரம் வாக்கிங் தினமும் காலையில போவேன் சார்.
அது சுகர் இருந்தா போய் தான்
இல்ல சுகர் இல்ல சார், ஹெல்த்தா இன்னும் அதிகமா ஹாப்பியாகவும் சொல்லிட்டு இல்ல சார்,
இப்படி போய்.
அப்பா அசிங்கமா மாறுறாருப்பா.
இல்ல ஹெல்த்தா இருக்கணும் போவேன் சார்.
ஓகே.
அப்ப அந்த மாதிரி டைம்ல நான் போகும்போது கனகவல்லியும் அந்த சுவாதியும் பார்த்தேன் சார்.
கனகவல்லி என் பொண்ணே இல்லை.
இல்ல, பொண்ணு பேர் அம்சவல்லி.
இது பக்கத்து வீட்டு பேரு தான் கனகவல்லி.
கனகவல்லி.
நீங்க அந்த வீட்டுக்கு போங்க.
இல்ல சார், அந்த வீட்டு பொண்ணோட உங்க வீட்டு பொண்ணு.
அப்பா
இல்ல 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 சார்,
உங்க முன்னாடி
இதுக்கெல்லாம் நான் அடிக்கவே மாட்டேன். என் பொண்டாட்டி ட்ரிபிள் ஹெச் இருக்கா.
Wait sir, wait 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 daddy. நான் எனக்கு 29 வயசு ஆகுது சார்.
அவ்வளவுதான், இன்னும் 2 வருஷம் தான் நீங்க எல்லாம்.
இல்ல சார், நல்ல குடும்பம், அப்பா அம்மா நல்ல பழக்கம் இருக்கு.
அவ்வளவுதான். குடிச்ச குடிக்கலாம், 2 வருஷத்துல செத்துருவீங்க. நல்ல
நாங்க தானே.
நீங்களும் நல்ல குடும்பம், நானும் நல்ல குடும்பம்.
அப்ப ரெண்டும் சேரவே கூடாது.
அப்படியா சார்?
ஆமா சரி ரைட்டு,
எங்க அப்பா கொஞ்சம் தண்ணி அடிப்பாரு சார். அம்மா ஊருங்களை பத்தி புரணி பேசுவாங்க, அவ்வளவு அதான் சார், அம்மா புரணி பேசுவாங்க.
அவ்வளவுதான். நல்ல குடும்பமா இருக்கே.
தங்கச்சி எப்பவுமே எங்க வீட்டு கதையை தவிர சார்
இப்ப தெரியுதா உனக்கு ஏன் கல்யாணம் ஆகலன்னு? இவனுக்கு கொஞ்சம் லேடிஸ் வீக்னஸ். இப்படி இருந்தா யாரு பொண்ணு தருவா?
நான் வரல.
இப்படி இருந்தா நீ அடுத்தவனை பார்த்து வயிறு எரியதான் செய்வேன்.
ஐயோ
புரியுதா? இப்ப தெரியுதா உனக்கு ஏன் கல்யாணம் நடக்கலன்னு?
ஏன்னா இது ஒரு கேரக்டர்.
அவ்வளவுதான், உனக்கு எல்லாம் கல்யாணம் நடக்காது.
என்ன
அவனுக்கு போய் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். சரி, ஓகே, சூப்பர். இந்த போய் சாமிகிட்ட வச்சிருங்க.
நான் எப்படின்னே சூப்பர்.
நான் எங்க ஆபீஸ்ல ஒரு சாமி இது
என்ன ஆனா சாமி
எங்களுக்கெல்லாம் நீங்க தானே சாமி. எல்லாருக்கும் சொல்லிடுறேன், டான்ஸ் ஷூட்டிங் சொல்லிடுறேன்.
இருங்க இருங்க, வாடா வாடா.
சொல்லிடலாம் சொல்லிடலாம். இவன் நல்லா கும்பிட்டுக்கோ, நல்லபடியா கல்யாணம் ஆகணும்னு.
அண்ணா அங்க பாருங்க, சங்கில தூக்குல தொங்குறாரு.
சத்தியல் பாருங்க, பெரிய சிட்டக்கு ரஜினி அது கட்சிப்பட்டே இருப்பாரு.
அண்ணா திடீர்னு அப்படியே தானே இருக்கு.
அதாவது ஒருத்தன் வேலை செய்யறான்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஏதாவது ஒண்ணு ஓபன் பண்ணிருப்பான். எந்த பாருமே ஒருத்தன் என்ன எது க்ளோஸ் பண்ணி எப்படி வேலை செய்வேன்? நாங்க என்ன உன்ட்ட சொல்லிட்டா வந்தோம், திடீர்னு தானே வந்தோம்.
சரி ஓகே, அண்ணா அனௌன்ஸ் பண்ணிடலாமா?
சரி, கல்யாணம்.
தலைவா எங்க என்ன வைப் பண்ண போறப்போ?
சரி, நான் இது
என்னடா கல்யாணத்துல பிரியாணியான்னு கேக்குறாங்க. என்ன உண்மையிலே பிரியாணியா?
என்ன நம்மள 10 நாள் போயிடணும்.
எப்படி என்ன பிரியாணி? எப்படி ஒண்ணு முஸ்லீம்.
முஸ்லீம்
எங்கடா பத்திரிக்கை எங்க? நம்ம ஒரு பெரிய இதை மிஸ் பண்ணிட்டோம்டா. இங்க பாத்தீங்களா பொண்ணு பேரு முஸ்லீமா, பிரியாணியா கல்யாணத்துல?
ஏய் தலைவா
சூப்பரா, இப்பதான்டா பெருமையா இருக்கு. வாடா வாடா,
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
பாய். உண்மை சூப்பர் ப்ரோ.
சூப்பர். அப்ப வந்து கல்யாணத்துல பிரியாணி அடிச்சு கலக்கு
கல்யாணம்
எனக்கு தெரிஞ்சு அதுக்காக தான் கல்யாணமே பண்றாங்க.
கறக்கு. அப்படியாடா?
அதுக்கலாம்
ரெண்டு பேரும் ஓகேவா? அவங்க வீட்டுல ஓகேவா? நம்ம வீட்டுல ஓகேவா?
நம்ம வீட்லயும்
உங்க ஃபேஸ பாக்கணுமா?
இந்தியா.
என்ன எப்படி மாப்பிள்ளை பாரு.
இது மாதிரி யாராவது ஒருத்தர் இப்படி ஒரு கல்யாணம் நடத்துனீங்கன்னா நீங்க கூப்பிடுங்க. மொத பந்தியில உட்கார்ந்து சாப்பிட மாட்டோம். அந்த பந்தியில ஃபுல் வேலையும் நாங்க பார்ப்போம். அது வந்து நீங்க இனம் மாறினாலும் சரி, மொழி மாறினாலும் சரி, மதம் மாறினாலும் சரி, ஜாதி மாறினாலும் சரி,
அண்ணா ஜெண்டர் மாறினா
பரவாயில்ல. உனக்கு பிடிச்சி அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, அவ்வளவுதான். காதல்ன்றது இனம் கலந்து, மொழி கலந்து, நிறம் கடந்து, ஜாதி மதம் எல்லாம் கடந்ததுதான் காதல்.
அப்ப
இப்ப கல்யாணம் எந்த முறைப்படி?
இது அவங்க வீட்டுக்காக அவங்க முறைப்படி ஒண்ணு, அப்புறம் நம்ம வீட்டுக்காக நம்ம முறைப்படி ஒண்ணு. இது ரெஜிஸ்ட்ரேஷனா பார்த்தா இன்டர் ரிலீஜன் அப்படிதான் ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஓ, இப்ப ரெண்டு இதுமே சூப்பர் சூப்பர். கையை தட்டலாம்.
பண்ணானே
Thank you.
இப்ப யாருக்கெல்லாம் வைக்க போறீங்க? இப்போ
வைக்க போற?
சரி, இது இங்க பிளாக் ஷிப் தான் எடுத்து போறேன்.
பிளாக் ஷீப் வைக்கிறீங்களா? யார் யாருக்கு
நான் மொத்தமாக பிளாக் ஷிப் டீமுக்கு போயிட்டு ஆஃபீஸ்ல இருந்து பைக்ல
எப்படி போய் வைக்கிறீங்க? ஒரு புதுசா கல்யாணம் ஆக போற மாப்பிள்ள பைக்ல போய் கருப்பாயி
பைக்ல எப்படின்னா போறது?
வா வா.
இங்க வாங்க. அண்ணா அண்ணா என்ன எடிட்டிங் இன்னைக்கு ஆபீஸ் லீவுண்ணே.
சொல்றீங்களா?
கல்யாணம் ஒரு நாள்ல முடிஞ்சு போயிடும். ஆபீஸ கலைச்சிங்கன்னா நல்லா பிக்சர்லாம் எடுக்கணும்.
இப்ப தலைவன் அடுத்து எங்க போறான்னு கேட்டா நீங்க கண்ணுல இருந்து தண்ணி ஊத்தும்.
ஆல்ரெடி கல்ல ஊத்திட்டு இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க.
பொண்ணு வீட்டுக்கே போய் வேணாம்னு சொல்ல போறானா?
சீல் ஆயிட்டு
இல்ல
Black sheep office,
black ship போறியா? சூப்பர்.
ஏய், எங்க அண்ணன் வரமாட்டாரா பிளாக் ஷிப் ஆபீஸ்க்கு?
ஏன்டா
ஏன்னா நம்மளுக்கு பிளாக் ஆகாதுல.
சும்மா வாரு, நான் சும்மா கிடையாது சண்டை.
உங்களுக்கு சண்டை இல்ல?
புதுசா கிளம்புறீங்க?
இதுக்கப்புறம் வர நம்ம என்ன போறோம்?
நீ தான் பிளாக் ஷிப் சண்டை போட்டு வந்த.
கையில
நாளை நமக்கு தெரியும்ல.
நான் அண்ணனுக்கே தெரியும்.
எனக்கு தெரியாதுப்பா, எவன் சொல்லிட்டு வந்தீங்க, எவன் சொல்லாம வந்தீங்க, ரைட்டு.
ஏய், ஒரு வாழ ஒரு கத்தி தான். கணேஷா சித்ததாவா?
அதான் நான் பிளாக் ஷிப்ல இருந்து வரும்போது சொல்லிட்டு தான் வந்தேன்.
நானும் சொல்றேன்,
அவங்களே தான் என்ன அனுப்பிச்சு விட்டாங்க. அதனால இப்ப நீங்களாம் சொல்றது பார்த்தா என்னமோ நமக்கும் பிளாக் ஷிப்புக்கும் சண்டை மாதிரி நம்ம அங்க போக மாட்டோம் அப்படின்ற மாதிரி. இப்ப என்ன பத்திரிகை ஒண்ணு போய் பிளாக் ஷிப் வைக்கணும் அப்படிதானே?
black sheep ஓகேவா?
நம்ம பிளாக் ஷிப்பு
அண்ணா உங்களுக்கு ஓகேவா?
டான்ஸும் போட்டு விட்டுருங்க.
அவரும்
தெரியுதா? சண்டை தான்.
எனக்கு தெரிஞ்சு இல்லண்ணே, நீங்க இவனை தனியா அனுப்புனீங்கன்னா அண்ணன் வரலன்னாரு, அதான் நான் மட்டும் வந்தேன் இப்படியே சொல்லுவோம்.
நானும் ஏதோ விக்னேஷ்காந்த் சட்டையை பிடிச்சி நின்ன மாதிரி நானும் அவனும் ஃப்ரெண்டு தானடா. இவனே சொன்னா நான் வரேன்டா.
சரி போவாங்க.
பிளாக் ஷிப் பத்தி கேட்க போறோமா?
Black sheep
okay.
இல்ல இல்ல, ஆனா அதுக்கு முன்னாடி இப்ப ஒரு பெண்ணு மட்டும் எடுத்தீங்கன்னா எல்லாத்துலயும் அந்த எண்ணெய் அடிக்கணும். நந்தன சபாபதி.
கரெக்ட்.
ஏண்டா இது சரியா பார்க்க மாட்டேங்கிறா?
அதான் அவங்க சாம்பிளுக்கு ஒன்று அனுப்புனாங்கன்னா அதுல கரெக்டா இருந்தது, இதுல மாத்திட்டாங்க.
இப்ப இதுல என்ன இந்த எண்ணெய் அடிச்சோம்னா
ஆமா, என்ன அடிச்சா நம்ம என்ன அடிக்க வேணாம், இங்க எம்ம போட்டா நந்தனம் சபாபதினே வந்துரும்.
இந்த எண்ணெய் அடிக்கணும். டேய், அது பேரே கிடையாது.
நீ என்ன நந்தனம்னு ஒரு ஏரியா இருக்கு.
ஏய்,
நீ என்ன பண்ணு, உங்க அப்பா அப்படியே கொண்டு வந்து நந்தனத்துல செட்டில் ஆயிடு.
ஏரியா இருக்குல்ல.
நீ வந்து நந்தனம் சபாபதி, உங்க அப்பா பேர் சபாபதி தான்.
ஆமா,
உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்க அப்பா எப்படி கூடுவாங்க?
சபா சபா.
சபா சபா
டேய் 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 டேய்
தப்புன்னு கூடுவாங்க.
இது சபாபதி, இது சபாபதி.
எங்க சப்
ஒரு பெண் இருக்கா?
இது எம்மா அண்ணா என்ன
நந்தனம்
இல்லடா, நந்தனம், நந்தனம்
ஆமா, இப்ப
நந்தனம் சபாபதி,
சபாபதி.
ராயபுரம் பீட்ரு
பெற்று
பெசன்ட் நகர் ரவி
அந்த மாதிரி
நந்தனம் சபாபதி.
சபாபதி.
இப்ப நீ முதல் வேலையா வீடு அங்கிருந்து காலி பண்ணிட்டு இங்க ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாம் எடுத்து நீங்க நந்தனம் வரணும்.
நந்தனம்.
அண்ணே
இந்த ஒரு பத்திரிகைக்காக நான் அதை அங்க இது காட்டு முன்னால்
முதல் சொந்த ஊர் என்ன? பார்த்து காட்டு மன்னார்குடி சபாபதி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
நந்தனம் சபாபதி ஏ கிளாஸ் இருக்கு.
நந்தனம்
நந்தன சபாபதி.
யாரோ எம்எல்ஏ பேர் மாதிரி இருக்குண்ணே.
நந்தன சபாபதி.
நந்தன சபாபதி. உடனே போய் உங்க அப்பா கட்சியில கூட சேர்ந்துடலாம்.
ஓகே,
இது வந்து கவர்மெண்ட் ரெஜிஸ்டருக்காக சீல் அடிக்கிறோம்.
சரி
எது?
சரி,
என்னடா பண்றீ?
இருங்க இருங்க.
என்னது தாசில்தார் சைனா?
சைனு
MD sign.
இல்ல தாசில்தார் சைன். ரெடியா?
சரி போட்டு.
Very good.
Very good. அவ்வளவுதான்.
இப்ப
இப்ப இது வந்து சர்டிபிகேட்.
இதை நான் எடுத்துட்டு போய்
ஆமா,
எங்க வேணாலும் கொண்டு போய் கொடுத்தா இது செல்லும். நான் சைன் போட்டிருக்கேன்.
அவ்வளவுதான்
இதை நான் எப்படி எடுத்துட்டு போய் கொடுப்பேன்?
இதெல்லாம் பிளாக் ஷிப் கொடுக்குறோம்.
அவ்வளவுதான்.
வாங்க வாங்க, எல்லாம் பிளாக் ஷிப் போறோம்.
ஐயோ தெரியும், பழத்தை சாப்பிட்டேன்னு. அண்ணா அண்ணா அண்ணா,
நந்தனொன்னே
ஏய் சீலடா, இது எவ்வளவு லேட்டா நைட் ஃபுல்லா சீல் அடிப்போம்.
எல்லாத்துலயும் அப்படிதான் பண்ணிருக்காங்க. சரியா பார்த்து அடிக்க தெரியாதாடா உனக்கு?
பெத்த அப்பன் பேரை கூட தப்பா அடிக்கிற ஒரு கல்யாணம்.
இல்லடா, இது சாம்பிள்.
சரி ஓகே, கார்ல உட்கார்ந்து திருத்திட்டே போயிடும்.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி ஏதாவது இதுன்னா ஒரு பெரிய மனுஷன் யாராவது கூட்டிட்டு போகணும்.
ஆமா.
வீட்டுல இருந்து சொந்தக்காரங்க யாராவது.
நான் இருக்கேன்ல.
நீங்க எங்களை மாதிரி சின்ன பையன், எங்க பையனே?
மெச்சூர்டா.
நான் கொஞ்சம் வயசான ஆளா எதிர்பார்க்கிறோம்.
சார் உங்களுக்கு 17 வயசு தானே? ஆதார் கார்டு எப்ப அப்ளை பண்ணி?
என்ன குழந்தை கூட விளையாடிட்டு இருக்க?
5000 இன்கிரிமெண்ட்.
சரி, இப்ப பெரிய மனுஷன் வேணுமே.
பெரிய மனுஷன் நம்ம கேங்லயே ஒரே ஒரு பெரிய மனுஷன் தான்.
யாரு?
சக்திவேலு. சமுத்திரகனியை கூப்பிடுங்க.
சமுத்திரகனி.
தாத்தா வச்சிருந்தது.
சமுத்திரம் சமுத்திரகனி.
ஏய் சக்தி, சக்தி எங்க?
அண்ணா, ரெஸ்ட்
சக்தி உடனே வாங்க, எமர்ஜென்சி.
ஏப்பா இப்படி எட்டி பாக்குறியே, உனக்கு வெக்கமா இல்லையா?
ரெடியா? கதவை பிடிங்க.
வா வா வா.
ஏய் கிழவி.
வணக்கம் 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 வணக்கம்.
எர்ரா பத்திரிக்கை எர்ரா.
பத்திரிக்கை
பத்திரிக்கை ஓ, பத்திரிக்கை வைக்க தான் வந்தீங்களா?
ஆமா.
பத்திரிக்கை வைக்க தான் வந்தீங்களா?
அதான் உனக்கு வக்கீலே அதுலயே தெரியலையா?
ஏய், ஒரு பத்திரிக்கை கூட எல்லாரும் ஒரே டீம் தான்டா.
இந்தாங்க, வந்துருங்க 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 வந்துருங்க. ஏய் நம்ம தானடா நீ. வந்துருங்க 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 வந்துருங்க. கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருங்க. கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருங்க. எடுத்துட்டு வாங்கடா. எங்கடா அது? எதுக்குடா வந்து? ஆக்சுவலா வரவெல்லாம் பழத்தெல்லாம் திட்டாங்க. 2 ஆரஞ்சு தான் இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
சரி, எதுக்கு?
படிங்க படிக்கிறேன்.
படிங்க படிங்க படிங்க.
ஐயோ உனக்கு படிக்க. பிடி மாஸ்டருக்கு கல்யாணம்.
அது இதுல அந்த இது பண்ணலங்க.
பிரகதீஸ்வரன் தஸ்னீம் பானு.
அவனுக்கு தெரியாது. அதாவது அவசரத்துல பேர் அடிக்கும் போது அவங்க அப்பா பேரு நந்தன சபாபதினு போட்டாங்க. அவங்க அப்பா பேரு நடன சபாபதி. அதனால நீங்க அவரை போய் நந்தனத்துல தேடாதீங்க, நடனம் தான்.
நெருப்பு பேரோட கொடுத்த தாரோட இன்னைக்கும் ராஜா நான் கேட்டு பாரு.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.